ஐயோ மறந்துட்டேன், இதெல்லாம் சின்ன வயசுல விளையாடி பார்ப்போம் நெல்லிக்காய் வச்சு. இன்னைக்கு நெல்லிக்காய் வச்சு சூப்பராக நம்மளுடைய ஹேருக்கு, நம்மளுடைய ஞாபக சக்தியை அதிகமாக்குறதுக்கு, நம்மளுடைய ஸ்கின்னுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு ரெசிபியோட வந்திருக்கேங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ஈஸி டு மேக். நம்ம வீட்லேயே ஈஸியாக அழகாக நம்ம ரெடி பண்ணிட்டு இதே நம்ம செய்ய போகிற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கடையில் நீங்கள் வாங்கும்போது அதிகமான விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இது நம்ம வீட்டில் செய்யும்போது இது இவ்வளவு தானா, ஆனால் இதுக்கு இவ்வளோ மருத்துவ குணம் இருக்கே, நான் கடையில் அதிகமான பணத்தை கொடுத்து இதை நான் வாங்கினேனே அப்படின்னு உங்களுக்கே தோணும். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இதை செய்யறதுக்காக நான் அஞ்சு நெல்லிக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி தொடச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த நெல்லிக்காயை முழு நெல்லிக்காவாக போட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இது வந்து ஒரு டென் டேஸ் அப்படி தான், டென் டேஸுக்காக மட்டுமே தான் பயன்படுத்துவேன். அதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷாக எனக்கு வேணும்னா நான் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்து கட் பண்ணி எடுப்பேன். இதை இது நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் போட்டு வைக்கிறீங்க, அதாவது இது இந்த ரெசிபி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முழு நெல்லிக்காவே போட்டுக்கோங்க. இல்லைன்னா குவான்டிட்டி உங்களுக்கு ஏற்ற மாதிரி, நிறைய பேர் சாப்பிட போகிறாங்க, வீட்டில் நிறைய பேர் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய போட்டுக்கோங்க. இதை நான் வீட்டில் ரெண்டு பேருக்காக மட்டுமே நான் இதை இப்போ எடுக்கிறேன், போதுங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கிளாஸ் ஜாரில் நான் இந்த நெல்லிக்காய் போட போகிறேன். நெல்லிக்காய் கட் பண்ணது நம்ம இந்த கிளாஸ் ஜாருக்குள்ளே ஃபில் பண்ணிட்டோம். இப்போது இதில் நான் டடன் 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 இதை ஊற்ற போகிறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம், வெல்லம் கரைச்ச தண்ணி. இதை நான் வந்து இந்த நெல்லிக்காய்க்குள்ளே ஊற்றி வைக்க போகிறேங்க. இது இப்படியே நான் ஊற்றிட முடியாது, கீழெல்லாம் சிந்திரும். அதனால் வேற ஒரு கிளாஸ்க்கு மாற்றிட்டு இதில் ஊற்ற போகிறேன். கிளாஸ்க்கு மாற்றிடலாம், ஜாரில் ஊற்றுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதனால நான் அதாவது இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்ல கருப்பாக இருக்குது. இது வந்து எனக்கு ஃபார்ம்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து கொடுத்த வெல்லம் இது. இப்போ நம்ம கடையிலெல்லாம் வெல்லம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ வந்து கருப்பாக நமக்கு கிடைக்காது. இது பழகிய வெல்லத்துக்கும் கூட இந்த மாதிரி ஒரு கலர் வரும்னு சொல்லுவாங்க. போதுங்க. இப்போ பாருங்க, இவ்வளோ ஃபில் பண்ணியிருக்கிறோம் நம்ம. இந்த நெல்லிக்காயில நம்ம வந்து கையே வைக்கக்கூடாது. எத்தனை நாளைக்கு தெரியுமா? அஞ்சு நாளைக்கு. அஞ்சு நாளைக்கு இதை தொடாம அப்படியே மூடி வச்சு ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம், வெளியிலே வச்சுக்கிட்டா போதும். ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் இந்த நெல்லிக்காயில இருந்து எத்தனை பீஸ் வேணுமோ காலையிலேயே நீங்கள் எந்திரிச்ச உடனேயே, இல்லை நீங்கள் வந்து சாப்பிட்ட பிறகு கூட இது சாப்பிட்டுக்கலாம், செரிமானத்துக்கு கூட ரொம்ப நல்லது. எடுத்து ஒரு ரெண்டு பீஸ் அப்படியே வாய்க்குள்ளே போட்டு மென்னி சாப்பிட வேண்டியதான். கரெக்டாக ஃபைவ் டேஸ் ஊற வச்சுக்கோங்க, இதில் தொடக்கூடாது. இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் ஞாபகமாக வச்சுக்க வேண்டியது என்னன்னா, ஸ்பூன் வந்து ரொம்ப தண்ணியில ஈரம் பண்ணினது, ஆல்ரெடி யூஸ் பண்ண ஸ்பூனு அந்த மாதிரிலாம் இதில் போடக்கூடாது. நம்ம எடுக்கும்போது நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் எடுத்து அதை தான் இதுக்கு இதில் இதுலேருந்து இந்த நெல்லிக்காய் எடுக்கிறதுக்காக நீங்கள் பயன்படுத்தணும். இந்த சூப்பரான நெல்லிக்காய் நெல்லிக்காயை பற்றி நம்ம வந்து எல்லோருக்குமே எல்லோருக்குமே தெரியும். இப்போ நெல்லிக்காவோட அருமை பெருமைகளை பற்றி தெரியாதவங்களே கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து ஹேர் க்ரோத்துக்கும் சரி, கொலாஜனுக்காக விட்டமின் சி இருக்குது அப்படின்றதுக்காக நெல்லிக்காய் எடுத்துக்கிறாங்க, நெல்லிக்காய் ஜூஸாக சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம இது வந்து இதில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கு சேர்த்துருக்கு இல்லையா, இந்த வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்கு. நம்ம பாடிக்கு தேவையான பிளட் அதிகமாக நம்ம பாடியில சுரக்க வைக்கக்கூடிய தன்மை இருக்கு. இதுல நான் முக்கியமான இன்னொரு விஷயம் ஆட் பண்றேன், அது என்னன்னு பாருங்க. இந்த நெல்லிக்காயில இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம், நல்ல வாசனைக்காக ஒரு விஷயம் நான் ஆட் பண்ண போறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் இதுல நாலு நான் ஆட் பண்ண போறேன். அப்படியே ஆட் பண்ணிட்டு நல்லா ஷேக் பண்ணி அப்படியே வச்சுக்க போறேன். அஞ்சு நாளைக்கு இன்னும் நெல்லிக்காவை தொடக்கூடாது, சரியா? அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் நல்லா வந்து ஊறி இருக்கும். சர்க்கரை பானியில் ஊறி ரொம்ப டேஸ்டாக ரொம்ப ருசியாக உங்களுக்கு இது சாப்பிடும்போதே லைக் ஒரு நல்ல விஷயத்தை நான் உடம்புக்குள்ளே எடுத்துக்கிறேன். என்னோட ஹேர் க்ரோத்துக்கு, என்னோட ஸ்கின்னுக்கு, என்னோட என்னோட பாடியில் அதிகமாக நல்ல பிளட் சுரக்கிறதுக்கு, அப்புறம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காவை ஞாபகப்படுத்தி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது சொல்கிற என்னையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும், சரியா? அப்போ நம்மளுடைய ஹேருக்கான சூப்பரான ஒரு ரெமெடி இது, நம்மளுடைய ஸ்கின்னுக்கான ஒரு ரெமெடி. நம்மளோட பாடியில பிளட் குறைவா இருக்குன்னா, பிளட் கவுண்டெல்லாம் குறைவா இருக்கு அப்படின்னா இதை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பூஸ்டர் இது. அது ஆக்சுவலி வந்து நெல்லிக்காய் சாப்பிடும்போது நம்ம பாடியில எதிர்ப்பு சக்தி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப அதிகமாகும். ஸோ இது நீங்க தினமும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு, முக்கியமா பெண்களே உங்களோட பீரியட்ஸ் ரிலேட்டடான முக்கால்வாசி எல்லா இஷ்யூவும் இது நீங்க ரெகுலரா சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். கண்டிப்பா நீங்களாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவோட, ஒரு நல்ல ஒரு ரெசிபியோட நான் பயன்படுத்தக்கூடிய என்னோட ஃபேஸ்க்கு, என்னோட ஸ்கின்னுக்கு, என்னோட ஹேருக்கெல்லாம் நான் என்னென்ன பயன்படுத்துவேனோ அதை உங்களுக்காக சொல்றதுக்காக மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் Jayalakshmi. Thanks for வாட்சிங் my video.